அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். எம் பள்ளியின் இரண்டாம் வகுப்பு மாணவி சமீரா இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. சமீரா. அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி அமர்ந்த தெய்வனை ஏற்றி ஏற்றி தொழுவோம் ஆமேன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவே, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, என்னெழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் விட்டு உன் ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளி, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு, கன்று ஒன்று சொல்லேல், போல் வளை, சனி நீராடு, நியாயம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் நன்றி மறவேல், பருவத்தை பைசை, மண் பறித்து உண்ணு, இயல்பு அலாதனை செய்யேல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் தொயேல், வஞ்சகம் பேசேல், அழகு அலாதனை செய்யேல், இளமயல்கள் அரணை மறவேல், அனந்தல்லாடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமை படவா, கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொல்லை விரும்பு, கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெறிநில், சான்றோர்க்கு இணை, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல், சூது விரும்பில், செய்யென திந்து சேர், சேருடன் அறிந்து சேர், செய்யென திரியேல், சொற்சொற்பு பட, சோம்பி திரியேல், தக்கோன் எனத்தரு, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்துக்கு இடம் கொடு, தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒட்டிவாய், தோற்பன தொடரேல்.
நன்றி.
நன்றி.
நன்றி.